Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம அக்டோபர் மாத மைத்ரேய முகூர்த்தத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அளவுக்கு அதிகமான கடன் பிரச்சனையா, சமாளிக்க முடியவில்லையா, இதை செய்தால் விரைவில் கடனில் இருந்து வெளிவரலாம். கோடி கடனும் தீர்க்கும் குபேர முகூர்த்தம் இந்த அருமையான அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் எக்காரணம் கொண்டும் இந்த அக்டோபர் மாத மைத்ரேய முகூர்த்தத்தை தவற விடாதீர்கள். ஏன்னா நம்ம மனிதராக பிறந்த ஒவ்வொருவருக்கும் கடன் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அவங்களுடைய அந்த வசதியை பொறுத்து, இப்போது ஏழையாக இருந்தால் அவங்களுக்கு அந்த 1000, 10,000, 20 அந்த மாதிரி இருக்கும். இதே கோடீஸ்வரர்கள்னால் அவங்களுக்கு கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் கடன் இருக்கும். அதற்காக நம்மளுக்கு மட்டும்தான் கடன் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையில்லை. எல்லோருக்குமே கடன் இருக்கும். எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த ஒரு காலத்திற்குள், ஒரு சில மாதத்திற்குள் அந்த கடன்களிலிருந்து விடுபடுவதற்கு இந்த ஒரு அற்புதமான முகூர்த்தம் உங்களுக்கு உதவி செய்யும். அதை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்கின்றதோ, யாரெல்லாம் கடன் பிரச்சனையால் சிக்கி தவிக்கிறீர்களோ அவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை தரும் காலமாக இந்த மைத்ரேய முகூர்த்த காலம் இருக்கின்றது. இப்போ இந்த மைத்ரேய முகூர்த்த காலம் எல்லோருக்குமே தெரிந்து அதை பயன்படுத்தி பல பேர் இந்த லட்சக்கணக்கான கடனிலிருந்து வெளிவந்திருக்கின்றார்கள். ஒரு மாதத்தில் 2 முறை அல்லது 3 முறை இந்த மைத்ரேய முகூர்த்த காலம் வருகின்றது. நம்ம கடன் வந்துருச்சு அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்கிறத விட இப்போ ஏன்னா கடன் ஈஸியாக கிடைக்குது. கடன் அடைப்பது அப்படின்றதான் கஷ்டமாக இருக்குது. கடன் கிடைக்கிறது அப்படின்னு எத்தனை கடன் இருந்தாலும் கொடுப்பதற்கு ஆளுங்கள் ரெடியாக இருக்காங்க. அது பேங்காக இருந்தாலும் பரவாயில்ல, தனியாக லோன் கொடுக்கக்கூடிய வசதிகள், இஎம்ஐ அது இதுன்னு ஃபோன்லேயே இப்போலாம் கடன் ஈஸியாக கிடைக்குது. அதனால் மக்கள் அதிகமாக அந்த கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீடு வாங்குறதாக இருந்தாலும் சரி, சின்ன ஒரு மளிகை ஜாமான் வாங்குறதா இருந்தால் கூட அதுக்கு கூட இப்போ கிரெடிட் கார்டு அது இதுன்ட்டு நம்ம கையில் இருக்கவும் நம்ம யூஸ் பண்ணி பெரிய கடனாளியாக நம்மளை மாற்றி வைத்திருக்கின்றது இந்த சமூகம். அதிலிருந்து நம்ம எப்படிரா நம்ம ஈஸியாக வாங்கிடுறோம், ஆனால் கட்டும் பொழுது தான் அதுக்குண்டான அந்த கஷ்டம் நம்மளுக்கு தெரியும். பலர் சொல்ல முடியாத அளவுக்கு மன கஷ்டங்கள் இந்த கடன் பிரச்சனைகள் அவர்களுக்கு கொடுக்கும். இந்த கடனிலிருந்து நீங்கள் எப்படி வெளியில் வர்றது அப்படின்னு தவித்து கொண்டிருக்கின்றீர்களா? இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒரு சில மாதங்களில் விரைவில் நீங்கள் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாவது அந்த கடனை நீங்கள் கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கு ஒரு வழியை கண்டிப்பாக இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த அற்புதமான மைத்ரேய முகூர்த்தம் இந்த அக்டோபர் மாதம் எப்போ வருது அப்படின்றத பார்க்கலாம்.
இந்த அக்டோபர் மாத மைத்ரேய முகூர்த்தத்தில் ஒரு சிறப்பான முகூர்த்தம் வருகின்றது, அதையும் வந்து பார்ப்போம். அக்டோபர் 7ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 8:50க்கு ஆரம்பித்து 11:01 வரைக்கும் ஒரு நேரம் வந்து இருக்கின்றது. அதே அக்டோபர் 17ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 5:44க்கு ஆரம்பித்து 7:31 வரைக்கும் ஒரு முகூர்த்தம் வந்து இருக்குது. இந்த சிறப்பான முகூர்த்தம் இதுதான். இந்த வியாழக்கிழமை 17ஆம் தேதி குபேர காலத்தில் வரக்கூடிய அந்த குபேர நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாலை 5 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் குபேர காலம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நேரத்திற்குள் இந்த முகூர்த்தம் வந்து அமைந்திருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுகின்றது. ஏன்னா இந்த குபேர காலத்தில் வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது, உங்கள் கடனுக்கான தொகையை எடுத்து வைக்கும் பொழுது அந்த குபேரர் வந்து நிச்சயமாக உங்கள் கடன்களை எல்லாம் விரைவில் அடைப்பதற்கு ஒரு வழியை காட்டுவார். செல்வத்திற்கு அதிபதி அப்படின்னு நம்ம குபேர கடவுளை வந்து சொல்லுவோம். அதனால் இந்த நேரத்தை நீங்கள் எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள். உங்களால் அந்த ஃபஸ்ட்டு முகூர்த்தத்தை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த குபேர முகூர்த்தத்தை கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த இரண்டு முகூர்த்தத்தில் ஏதாவது ஒரு முகூர்த்தத்தை நீங்கள் பயன்படுத்தினாலே போதுமானது. இந்த குபேர முகூர்த்தம் அந்த மாலை நேரத்தில் வரும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யுங்க. இந்த மாதிரி மொய் கவர் நம்ம எல்லார்கிட்டையுமே இருக்கும். தெரிந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இந்த எத்தனை கடன் இருக்கின்றதோ அத்தனை கவர் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல் பணமும் அந்த எத்தனை மொய் கவர் எடுத்திருக்கீங்களோ அந்த பணம் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். 50 ரூபாய், 20 ரூபாய், 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய், உங்கள் கையில் எவ்வளோ இருக்கோ அதை வந்து தனித்தனியாக எடுத்துக்கொள்ளுங்கள். பிரியாணி இலை அத்தனை வந்து வேண்டும். பச்சை கற்பூரமும் எத்தனை மொய் கவர் இருக்கோ அத்தனை வந்து வேண்டும். இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அந்த கவரில் யாருக்கு கடன் வந்து நீங்கள் கொடுக்கணும், அவங்க பேர், பேங்க்குனா பேங்க்கு, அடகு கடைனா அது, இதை எல்லாவற்றையும் அதில் வந்து எழுதிருங்க. அப்போ தான் தெரியும் யாருக்கு நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படின்ட்டு. இந்த பணத்தில் ஒரு பணத்தை எடுத்து வைங்க. அந்த பிரியாணி இலையில் இந்த பேங்க்கில் நான் வாங்கியிருக்கிற கடனை மிக விரைவில் வந்து அடைக்க வேண்டும், இவரிடம் நான் வாங்கியிருக்க கடன் சீக்கிரம் தீர வேண்டும் அப்படின்னு அதில் வந்து எழுதிருங்க. அந்த பேரோடு எழுதி பிரியாணி இலையில் அதையும் அந்த கவருக்குள்ளே வச்சுட்டு ஒரு பச்சை கற்பூரத்தையும் அந்த கவருக்குள்ளே வந்து போட்டுருங்க. எத்தனை கவர் இருக்கோ அத்தனையிலும் இதே மாதிரி நீங்கள் வந்து செய்ய வேண்டும். இதை செஞ்சுட்டு அந்த நேரத்திற்குள் நீங்கள் உங்கள் பூஜை அறையில் அமர்ந்து நீங்கள் வந்து ஒரு 5 நிமிடம் கண்களை மூடி இறைவனை பிரார்த்தித்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி செஞ்சுட்டு அதை பூஜை அறையில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சிடலாம், அல்லது வேறு ஏதாவது எங்கே வேண்டுமோ உங்களுக்கு அந்த வசதி இருக்கோ அங்கே வந்து வச்சிடலாம். இது வீட்டில் இருந்தால் தான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. அந்த நேரத்தில் நீங்கள் வெளியில் வேலையில் இருந்தாலும் ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி இதற்காக நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். செஞ்சுட்டு வீட்டில் கொண்டு வந்து நீங்கள் வந்து வச்சிடலாம். இது குபேர காலம் அப்படின்றதுனால குபேர மகாலட்சுமியை நன்றாக வணங்கி கொண்டு ஓம் குபேராய போற்றி, ஓம் மகாலட்சுமியை போற்றி, இந்த மாதிரி நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஒரு 5 நிமிடம் சொல்லி அந்த கவரை அதுக்கப்புறமா எடுத்து வைங்க. இந்த மாதிரி நீங்கள் வேண்டிக் கொள்வதன் மூலம் அந்த குபேரரின் மகாலட்சுமியின் அருளால் நிச்சயமாக விரைவிலேயே அந்த கடன் வந்து அடைப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்குவார்கள். அதனால் உங்களுக்கு பெரிய கடன் பிரச்சனை, தலைக்கு மேலே வந்து கத்தி இருக்குது, கடன் பிரச்சனை அதிக அளவில் இருக்குது, தலை மூழ்கிற நிலைமையில் இருக்கும் அப்படின்னா கவலைப்படாதீங்க. இந்த அற்புதமான மைத்ரேய முகூர்த்தத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் விரைவில் வந்து அடைந்துவிடும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வியூவர்ஸ். Thank you.